வணக்கம். தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் நேற்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய தலைமையில வந்து வெகு சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல வந்து சீமான் அவர்கள் வந்து சில கருத்துக்களை பேசியிருந்தாரு. அவருக்கு பேசிய முக்கியமான விடயங்களை நம்ம இப்ப பார்ப்போம். முதலாவதாட்டு புலிக்கொடி. இந்த புலிக்கொடியை பத்தி அவரு ரொம்ப தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதாவது நாம் தமிழர் கட்சியோட புலிக்கொடியோட அந்த விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அது என்னன்னா, அந்த நாம் தமிழர் கட்சி புலிக்கொடியில அந்த ரவுண்டாட்டு கோடு கோடா போட்டிருக்கும் இல்லையா, அப்ப அந்த வெளியே இருக்கிற அந்த கோடோட எண்ணிக்கை வந்து 26. அதாவது தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை குறிக்கிற மாதிரி அந்த 26 கோடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. திரும்ப வந்து உள்ள இருக்கும் இல்லையா சின்ன சின்ன கோடாட்டு, அந்த கோடு வந்து 27 கோடு இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது எதை குறிக்கும் அப்படின்னா, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மாவீரர் தினம் வந்து குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அந்த கருப்பு வட்டம் வந்து நம்மளோட இனத்தை மூடி இருக்கிற இருளை பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. நான் வந்து நேற்று தான் இந்த விஷயத்தை வந்து கவனிச்சு அந்த கொடியை அப்புறம் அதுக்கப்புறம் தான் நானும் பார்த்தேன், எண்ணி பார்த்தேன். உண்மையில அவர் சொன்ன மாதிரி கரெக்டா இருந்தது. வெளியே இருக்க கோடு வந்து 26 இருந்துச்சு, உள்ள இருக்க அந்த சின்ன கோடு வந்து 27 இருந்துச்சு. எனக்கே வியப்பாக தான் இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது, அந்த விளக்கங்கள் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, ராணுவ வீரர், தேசிய தலைவருடைய ராணுவ வீரர் படையோட அமைப்பை பத்தி அவர் பேசிட்டு இருந்தாரு. அதாவது சிங்கள இராணுவத்திட்ட வந்து கிட்டத்தட்ட 2,80,000 ராணுவ வீரர்கள் இருந்தாங்க. ஆனா தேசிய தலைவர்கிட்ட வந்து 25,000 ராணுவ வீரர்கள் தான் இருந்தாங்க. இருந்தாலும் இந்த 25,000 வீரர்கள் வந்து 2,80,000 வீரர்களுக்கு சமம். அதாவது ஒரு புலி மறவன் வந்து 500 ராணுவ வீரர்களுக்கு, இலங்கை ராணுவ வீரர்களுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அவரு சிங்கள ராணுவ வீரர்களுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. திரும்ப என்ன பேசுறாருன்னா, விஜயோட டாபிக் எடுக்கிறாரு. அதாவது விஜய் அவர்களுடைய கூட்டம் வந்து நீ கூட்டுற கூட்டம் வந்து கலைஞ்சு போயிடும், உன்னை பார்த்துட்டு கலைஞ்சு போயிடும். உன்னுடைய கூட்டம் வந்து ரசிகர்கள் கூட்டம் தான். உன்னுடைய கூட்டத்துக்கு ஒரு உனக்கு ஒரு கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது. அதனால வந்து உனக்கு வரக்கூடிய கூட்டம் வந்து கலைஞ்சு போயிடும். ஆனா என்னுடைய கூட்டம் வந்து அப்படி கிடையாது. கொள்கையுள்ள கூட்டம், என்னுடைய இனத்துக்காக நிற்கக்கூடிய கூட்டம், என்னுடைய கூட்டம் தமிழ் உணர்வுக்காக நிற்கக்கூடிய கூட்டம். அதனால வந்து என்னுடைய கூட்டம் வந்து ஒரு நாளும் கலையாது, இறுதி வரைக்கும் என் கூடவே இருக்கும் என்னுடைய கூட்டம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா, ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள நீங்க உங்க கட்சியே தலைமறைவாகி போச்சு, அவன் அவன் எந்த அளவு பிச்சுக்கிட்டே போனான்னு தெரியாது. ஒரு கேஸ் போடுறதுக்குள்ள எங்கெல்லாமோ போயிட்டீங்க, ஒரு மாசம் ஆளைய காணாம. இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல, இவ்வளவு வழக்குகளுக்கு நடுவுல வந்து, இவ்வளவு தோல்விகளுக்கு நடுவுலையும் நான் வந்து இப்போ இந்த களத்துல நின்று தைரியமா பேசுறேன்னா இந்திய நாட்டிலே நான் ஒரு தலைவர், அரசியல் தலைவர்கள்ல நான் ஒருவனா தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசினாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, என்னை கைது செய்யுங்கள், தயவு செய்து என்னை கைது செய்யுங்கள், அரெஸ்ட் மீ அப்படிங்கிற மாதிரி அவரு கொஞ்சம் நகைச்சுவையா பேசினாரு. ஏன்னாக்கி எனக்கு வந்து இப்ப நேரம் கிடைக்க மாட்டேங்குது புத்தகங்கள் படிக்க, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு வந்து எனக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா என்னை ஒருவேளை என்னை கைது பண்ணி நீங்க சிறைக்குள்ள அடைச்சிட்டாக்கி வந்து எனக்கு வந்து முழுவதும் நேரம் கிடைக்கும், முழு நாளும் வந்து நேரம் எனக்கு கிடைச்சிரும். அப்போ வந்து நான் பல புத்தகங்கள் படிப்பேன், பல கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிடுவேன், அறிவை வந்து தீட்டிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. சிறை வந்து போராட்டக்காரனையும் புரட்சிக்காரனையும் செதுக்க தான் செய்யுமே தவிர ஒரு நாள் ஒதுக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து நான் சிறைக்கு போயிட்டு நான் புத்தகங்களை படிச்சு மேலும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கி இப்போ என்ன அளவுக்கு நான் வீரியமா இருக்கணும் அதை விட பல மடங்கு நான் வீரியமா ஆயிடுவேன். பல கருத்துக்களை வந்து முன் வைப்பேன். அந்த கருத்துக்களுக்கும் கேள்விகளுக்கும் உங்களால ஒருபோதும் பதில் சொல்ல முடியாது. சிவனாட்டம் பார்த்திருப்ப, இந்த சீமான் ஆட்டத்தை நீ இன்னும் பார்த்திருக்க மாட்ட. இந்த தேர்தல் களத்துல நீ பார்ப்ப, 2026 சட்டமன்ற தேர்தல் களத்துல வந்து நீங்க பார்ப்பீங்க. என்னுடைய ஆட்டம் வந்து வெறித்தனமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் அந்த கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அப்புறம் வந்து விஜய் இப்ப இடையில வந்து கார் தரேன் பைக்கு தரேன்னு சொல்லியிருந்தாருல காஞ்சிபுரம் மக்கள் கூட்டத்துல. அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, கார் கொடுப்ப நீ பைக் கொடுப்ப, பெட்ரோல் எவன்டா கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்பியிருந்தாரு. நாமளும் இதை பத்தி ஒரு காணொலி போட்டிருந்தோம். சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி பெட்ரோல் யார் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம காணொலி போடலை. அந்த நீங்க கார் கொடுத்தீங்கன்னா பைக் கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான நிதியை நீங்க எங்கிருந்து எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலி நீங்க பார்க்கலன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. திரும்ப என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வந்து இப்போதைக்கு 8.5% வாக்குகள் இருக்கு, அதுவே தன்னால 16% மாறிடும். ஆனா வந்து நான் இப்போ இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல எடுத்து வைக்கக்கூடிய அடி, என்னுடைய கருத்துகள், என்னுடைய போராட்டங்கள் வந்து இன்னும் அதிகப்படுத்துவேன். அப்படி அதிகப்படுத்தி என்னுடைய வாக்கு வந்து 20% மாறுச்சு அப்படின்னாக்கி வந்து பல இடத்துல வந்து நான் தான் வெற்றி பெறுவேன். நான் அப்படி வெற்றி பெறும் பட்சத்துல வந்து ஆட்சியவே நான் தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நான் வந்து ஆட்சி பிடிக்க முடியாத சூழ்நிலை அமைஞ்சுன்னா இங்க யாரையும் வந்து நான் ஆட்சி பிடிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரு கொஞ்சம் ஃபோர்ஸா பேசியிருக்கிறாரு. என் பூத்துல என்னை தாண்டி தான் நீ வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது என் பூத்துல வந்து நான் இந்த தடவை பூத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. என்னை தாண்டி நீ வெற்றி பெற முடியாது, என்னுடைய தொகுதியில என்னுடைய பூத்துல வந்து என்னை தாண்டி நீ வெற்றி பெற முடியாது, எங்களை ஏமாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த அவருடைய கருத்தை வந்து அப்படி சொல்லியிருந்தாரு, தெளிவா சொல்லியிருந்தாரு. திரும்ப பிப்ரவரி 7ஆம் தேதி மாநாடு பற்றி அவர் பேசியிருந்தாரு. பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு வந்து பெரிய மாநாடு சிறப்பாட்டு நடக்கணும். அதனால எல்லாரும் நீங்க தயவு செய்து வாங்க. அதாவது ஒரு ஊர்ல வந்து திருவிழாக்கு எப்படி நம்ம கூடுவோம், ஒரு திருவிழாவுக்கு எப்படி கூடுவோம், அண்ணன் தம்பி அக்கா அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமா அத்தை சித்தப்பா பெரியப்பா இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்றதுன்னு ஒரு திருவிழாவிட்டு நம்ம எடுப்போம். அதே மாதிரி இது மாநாடுன்னு நீங்க நினைக்காதீங்க, ஒரு திருவிழாவாட்டு நீங்க நினைச்சு வாங்க அப்படின்ட்டு நீங்க தயவு செய்து எல்லாரையும் கூட்டுவாங்க. இந்திய நாட்டுல வந்து இப்படி ஒரு மாநாடு நடந்தது இல்லை அப்படின்ட்டு எல்லாரும் வியக்கணும். அந்த மாதிரி நம்ம இந்த மாநாடை செழிப்பாட்டும் சிறப்பாட்டும் செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, பாட்டிக்கு தாத்தாக்கு உடம்பு முடியல, நடக்க முடியாம இருந்தா கூட நீ ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு வந்து கொண்டு வந்துரு, அங்க இருந்தா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அந்த மேடையிலேயே நான் வந்து 234 வேட்பாளரையும் வந்து நான் அறிமுகப்படுத்துவேன், ஒரே மேடையில உட்கார வச்சு நான் அறிமுகப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. 117 பெண்கள், 117 ஆண்கள், இவங்களை எல்லாரையும் வச்சு ஒரே மேடையில நான் அறிமுகப்படுத்தி அதுக்குண்டான யார் யார் எங்க அப்படிங்கிற மாதிரி நான் விளக்கம் கொடுப்பேன், தெளிவு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. பார்ப்போம், 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப பிரகாசமாக தான் இருந்துட்டு இருக்கு. பாப்பா அண்ணன் வெற்றி பெறுவாரா? கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கு வந்து வாழ்த்துக்கள். நமக்கு என்ன தேவை? நமக்கு வந்து தமிழ் வாழணும், தமிழ் வளரணும், தமிழர்கள் வந்து முன்னேறணும், தமிழர்களுடைய வாழ்வு செழிக்கணும். இதுதான் நம்மளுடைய கோட்பாடும் அதுதான். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.